Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீங்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல ட்வின்ஸ் பிரதர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஊர்ல உள்ள மக்களை ஏமாத்தி பணம் சம்பாதிச்சு அதை வச்சு அவங்களோட லைஃபை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அவங்களோட லைஃபை ரன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு திருநங்கை இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் உங்களுக்காக ஒரு ஆத்மா உங்க சொந்த ஊர்ல ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கு, அதனால உங்க சொந்த ஊருக்கு நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா போகணும்னு சொல்றாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட சொந்த ஊருக்கு போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட சொந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இவங்க தெரிஞ்சுக்கிட்ட உண்மை என்ன, இவங்களுக்காக ரொம்ப வருஷமா காத்துக்கிட்டு இருந்த அந்த ஆத்மா யாரு, அந்த ஆத்மா இவங்களுக்காக ஏன் காத்துக்கிட்டு இருந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஹரிஷ் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல Kishore, மதுமிதன், மனுமிலன், ரிசிக்தா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோ Kishore சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே ஓகேவா நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபில அந்த கிராமத்தை காட்சிப்படுத்திய விதம் சூப்பரா இருக்கு. பிஜிஎம் ஓகேவா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்ல. இந்த படத்தோட மைனஸ் படம் லேகிங்கா இருக்கு. படத்தோட ரைட்டிங்கை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற மாதிரியும் படத்தோட செகண்ட் ஹாஃப் வேற மாதிரியும் இருக்கிறதுனால படத்துல என்னதான் சொல்ல வராங்க அப்படிங்கறத சரியா புரிஞ்சுக்க முடியல. படத்தோட ஸ்கிரீன் பிளே பிளாட்டா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் சுத்தமா நம்மளை கனெக்ட் பண்ணவே வைக்கல. படத்துல உள்ள சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கிறதுனால படம் போரிங்கா இருக்கு. படத்தோட லவ் சீன்ஸும் எஃபெக்டிவா இல்ல. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான த்ரில்லர் கலந்த டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.